இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான முட்டைக்கோஸ் கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக முட்டைக்கோஸை வச்சு நம்ம வந்து கூட்டு செய்வோம். அதுக்கு பதிலாக இன்றைக்கி ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த ரெசிபியை வந்து செய்யலாம். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்தோடையும் ஒரு ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வத்த குழம்போட கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இதை எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் வந்து முட்டைக்கோஸை இந்த மாதிரி கழுவி பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சோடனே ரொம்ப சாஃப்டாயிரும். அதனால் வந்து இந்த அளவுக்கு நம்ம பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிட்டாலே ஓகே தான். இப்போது இந்த முட்டைக்கோஸ் கறிக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு தட்டில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஏழு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். மூணு வந்து பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டு நம்ம வந்து விழுதாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இது வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். ஒரு குக்கரில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, மூணு வந்து கிராம்பு, ஒரே ஒரு பட்டை. இது எல்லாத்தையும் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் போட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா இது பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம முட்டைக்கோஸை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த முட்டைகோஸை வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கும் போது இந்த முட்டைக்கோஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வந்து இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம அப்படியே வேக வைக்கிறதா இருந்தால் தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் ரெண்டு விசில் விட போகிறோம். இது ரெண்டு விசில்லையே வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போது குக்கர் மூடி போட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு விசில் வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். ரெண்டு விசிலில் நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போது ரெண்டு விசில் வந்தாச்சு. கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு முட்டைக்கோஸ் கறி. இது வந்து கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலைகள் வந்து தூவிக்கலாம். தூவி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். முட்டைக்கோஸ் ரெசிபி பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த முட்டைக்கோஸ் கறி ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தோட இந்த முட்டைக்கோஸை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாதத்தோடு மட்டும் இல்லாமல் வத்த குழம்பு, சப்பாத்தி இதெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி அந்த கமெண்ட்டில் வர ரெசிபிஸை எடுத்து வீடியோவாக மேக் பண்ணி போடலாம். இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Vaishu's Cooking Channel subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.